Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kovai மாவட்டம் சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டியில் மோட்டாரில் மின்சாரம் கசிந்து ஷஹீம் ஷா என்ற பெண் குழந்தை உயிரிழந்த விவகாரத்தில் வீட்டு உரிமையாளரின் அலட்சியம் காரணமாக உயிர் பறிபோனதாக குழந்தையின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாடகை வீட்டுக்கு குடிபெயர்ந்து ஒரு மாதமே ஆகும் சூழலில் மின்கசிவு குறித்து தங்களிடம் எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டின் முன்புறம் உள்ள தண்ணீர் தொட்டியின் மீது வைக்கப்பட்டிருந்த மோட்டார் அருகில் ஷஹீம் ஷா விளையாடிக் கொண்டிருந்தார். மோட்டாரில் ஏற்கனவே மின்கசிவு ஏற்பட்டிருந்தது. இதனை அறியாத சஹீம் ஷா மோட்டாரை தொட்டபோது மின்சாரம் தாக்கியது. இதில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த சஹீம் ஷாவை சூலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
வீடு குடி போய் ஒரு மாசம் தாங்க ஆகுது. பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் வச்சிருந்தோம். வந்து ஒரு மாசத்துல குடி போனோம். அந்த வீட்டுல எந்த இதுவும் சொல்லலை. இப்ப வந்து நேத்து குழந்தை இறந்துருச்சுங்க. அதே மாதிரி அவங்க மேல வீட்டு மேலேயும் கேஸ் கொடுக்கணும், அந்த அம்மா மேலேயும் கேஸ் கொடுக்கணும். ஏன்னா இது நாள் வரை இந்த நிமிஷம் வரை எங்களுக்கு ஒரு போன் வரல. என் குழந்தை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கலைங்க.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.